ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha creative channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா striped button hole stich தான் பார்க்க போகிறோம். நம்மளை இப்போ பார்க்குற பாதி ஸ்டிச் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சை பேஸ் பண்ணி தான் வரும். அதனால் பட்டன் ஹோல் ஸ்டிச்சை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ என்னென்னாக்கா நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் என்ன பண்ணுவோம், வந்து எண்டு not போடாமல் நம்ம இழுத்து இழுத்து அடுத்தடுத்த லைனுக்கு போடுறது மாரி தான் வரும். அதே சேம் மெத்தட் தான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம ஃபஸ்ட் லைன்லேருந்து ரெண்டாவது லைனுக்கு போயிட்டு மூணாவது லைனுக்கு போய் திருப்பி ஃபஸ்ட் லைனுக்கே கொண்டுட்டு வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம செகண்ட் லைன்லேருந்து இப்போ தேர்ட் லைனுக்கு போயிட்டு தேர்ட் லைன்லேருந்து திருப்பி ஃபஸ்ட் லைனுக்கு. இதுதான் striped button hole stitch. இது ஈஸியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம ஷேடோ மாரி கொடுக்குறதுக்கு, அப்புறம் இறகு, மயில் இறகு அந்த மாரி தோகைலாம் போடும்போது இது வந்து சூப்பராக இருக்கும். அதேமாரி இலை விங்ஸ் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வாய்ஸை மியூட் பண்ணிவிட்டு நான் செய்கிற ஒர்க்கை மட்டும் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஃபஸ்ட்டு கோட்லேருந்து செகண்ட் கோடுக்கு போயிட்டு செகண்ட்லேருந்து தேர்டுக்கு போய் தேர்ட்லேருந்து அப்படியே நம்ம திருப்பி ரிட்டன் ஃபஸ்ட்டு கோட்டுக்கு இழுக்கிறோம். அதே ரிப்பீட் மோடில் எங்கேயுமே இது பண்ணாமல் தேர்டு கோடுக்கு வந்து தேர்டு கோட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்ததுக்கப்புறம் ஒரு குட்டி லாக் போட்டுட்டு திருப்பி மேலே மற்ற எல்லாமே ஸ்டிச்சிங்காக மட்டும்தான் நான் போட்டுட்ருக்கேன். நான் நோட்லேயும் போட்டு காட்டுறேன். மூணு கோடு போட்டுட்டு ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் கோடு, அது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு.
பாருங்க, இந்த வந்து முப்பாத்தி வந்து கீழே ஒரு 5 திருப்பி 3, மேலே போய் விட்டுட்டு 2, அவ்வளோதான்.
அங்கே ஒரு குட்டி செயின் மாதிரி போட்டுட்டு அங்கேருந்து செகண்டுக்கு போய் செகண்ட்லேருந்து தேர்டுக்கு வரோம் நம்ம. அதே தான் ரிப்பீட் மோடு. ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு செகண்ட்லேருந்து தேர்டு, தேர்ட்லேருந்து ஃபஸ்ட்டு குட்டி லாக்கு
வந்து முப்பாத்தி போய் திருப்பி இந்த மாதிரி விட்டுருக்கோம். இந்த மாதிரி விட்டுட்டு போய் இந்த விட்டுட்டு இந்த போய் இந்த விட்டுருவோம்.
மேலே போய் கீழே இழுத்துட்டு வரோம்.
பாருங்க, அது மாதிரி அங்கேருந்து இந்த முடிச்சு போட்டுட்டு இந்த இடத்துல போய் ஸ்டார்டிங்கில் லாஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு மேலே போய் ஒரு ஸ்டிச் போட்டு கீழே இழுத்துட்டு வரணும்.
குட்டி லாக்கா இங்கே இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து செகண்ட் கோடு, செகண்ட் கோட்லேருந்து மேலே போயிட்டு அங்கேருந்து அப்படியே செயினை இழுத்துட்டு கீழே வந்துடுறோம்.
கீழே இழுத்துட்டு வந்து மூணாவது கோடு போடணும்.
கீழே இழுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் குட்டி லாக் போடுறோம். அதே தான்
ரெண்டாவது கோடில் போய் ஃபஸ்ட்டு கோடுக்கு போய் மூணாவது கோடு போடணும்.
நம்ம இழுக்கும் போது அது ஃபுல் செயினும் கீழே இறங்கி வரும்போது அந்த இடம் மட்டும் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரிப்டாக தெரியும். ஃபஸ்ட்டு கோடுக்கும் செகண்ட் கோடுக்கும் உள்ள லைனை பார்த்தா தெரியும்.
லாஸ்ட் ஒரு ஸ்டிச் போட்டால்
செகண்ட் கோட்லேருந்து தேர்டு கோடு உள்ள லைனை பார்த்தாலும் தெரியும். இது வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே டார்க்கனாக விழுவும். மேலே உள்ளது லைட்டாக ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் வரனால அது அந்த மாதிரி உள்ளது. இதில் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சாக வரனால அந்த மாதிரி உள்ளது. நான் லாக் போட்டு முடிச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம டிசைன் என்ன போட போகிறோம்னாக்கா பீகாக் பெடலு அண்டு ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணி போட போகிறோம். இதை நீங்கள் வந்து போட்டுட்டு ரெண்டாக பிரித்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து பீகாக் பெடலில் போடும்போது இந்த டிசைனும் நல்லாயிருக்கும், வந்து நெக்ஸ்ட் வந்து பார்க்க ஒரு லுக்காக விழும். அதுக்காக தான் வந்து இந்த டிசைனை நம்ம யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் ஒரு டைம் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேலேருந்து மேலே ஃபஸ்ட்டு கீழேருந்து மேலே போயிட்டு திருப்பி மேலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கீழே இழுத்துட்டு வரணும், அவ்வளோதான். அந்த ரெண்டாவது கோடில் போகும்போது மட்டும் ஒரு சின்ன ஸ்டிச் போட்டு மேலே இழுத்துட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவரில் அதேமாதிரியே 5 பெட்டல் போட்டு அது என்ன பண்ணிங்கனாக்கா ரெண்டாக பிரிச்சுட்டு அதுலேயும் ஒர்க் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டு உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.